நாளும் சிறிது நேர தியானத்துக்கு நம்ம எடுத்துக்கின வேதாசனம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனம் பதினைந்து. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்து. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. இந்த ஸ்தலத்திலே செய்யப்படுகிற எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் சாலமோன் சொன்ன வார்த்தை, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற எல்லா ஜெபத்துக்கும் என்னுடைய கண்கள் எப்பொழுதும் திறந்திருக்கிற, என்னுடைய கா என்னுடைய செவிகள் என்னுடைய காதுகள் எப்பொழுதும் கேட்கிற மாதிரி இருக்கிறது. ஹல்லேலூயா. அவன் அன்றைக்கு பலி செலுத்தினான், ஆலயத்தை கட்டினான், ஆலயத்தை சீர்படுத்தினான். ஹல்லேலூயா. எல்லாரும் செய்து அத்தனை பலி செலுத்த பிற்பாடு ஆண்டவர் தொழுது கொள்ளும் போது அந்த ஆலயமே அன்னைக்கு ஆசாரிகள் நின்று ஊழியம் செய்ய முடியாதவரை கர்த்தர் மகிமையினால் நிறைந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம ஜெபிக்கின்ற ஜெபத்துக்கு கர்த்தர் தன்னை மிகப்பெரிய மகிமை, தேசமே நீ பயப்படாதே, கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். இஸ்ரவேலே நான் உன்னில் மகிமைப்படுகின்ற வேளை வந்தது. கர்த்தர் ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பதில் கொடுக்கின்ற வேளை வந்தது. அவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் தன்னுடைய கற்பனைக்கு பயந்து, தன்னுடைய கட்டளைகளுக்கு பயந்து, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வார்த்தையின்படி வாழுகின்ற நடக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைங்களுடைய கதறல்கள், ஜெபங்கள், கண்ணீர்கள், உபவாசங்கள், விழித்திருப்புகள், காத்திருப்புகள், ஹல்லேலூயா, எதுவுமே வீண் போகாது. ஹல்லேலூயா. நிச்சயமாய் நம்பிக்கை உண்டு, முடிவு முடிவுண்டு. நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நிச்சயமாய் முடிவு, நல்ல முடிவு உண்டு. கர்த்தர் நம்முடைய நம்பிக்கையை அவமாக்க மாட்டார். அவர் உன் நம்பிக்கை இருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி பாதுகாப்பார். நம்முடைய நம்பிக்கை அவர்தான். ஹல்லேலூயா. உலக பிரகார மனுஷங்க, ஆண்டவர் அறியாத அஞ்ஞானிகள், அவங்க தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய பதவியும் நம்பாங்க. என்னால் எதுவும் செய்ய முடியும், நான் எதையும் சாதிப்பேன், என்னால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும், நாங்கள் இதை செய்வோம் என்று அவங்க சொல்லுவாங்க. தங்களுடைய குதிரையிலையும் தங்களுடைய பணபலத்தையும் தங்களுடைய வீரத்திலையும் தங்களுடைய ஞானத்திலையும் அவங்க என்ன செய்வாங்க, மேன்மை பாராட்டுவாங்க. ஆனால் ஆண்டவர் எதிலே பிரியமாக்கின்றார்? தம்முடைய பிள்ளைகளுக்கு தனக்கு பயந்து நம்ம நம்முடைய கிருபைக்கு காத்துக்க பிள்ளைகள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட எளியவர்களை சிறியவர்களை புழுதியில் இருந்தாலும் அவங்களுக்கு தூக்கி எடுத்து ராஜாக்களை தள்ளி கொண்டு ராஜாக்களை அந்த பிள்ளைங்களை அவங்க ஸ்தானத்தில் அந்த தள்ளப்பட்ட ராஜாக்களுடைய ஸ்தானத்தை தன்னுடைய பிள்ளைங்களை பிரபுக்களோடு கூட ராஜாக்களோடு கூட சுதந்திரிக்க செய்வார். சிங்காசனம். ஹல்லேலூயா. எளியவர்களின் ஆத்துமாக்களை அவர் நன்மையால் திருப்தியாக்குவார். ஹல்லேலூயா. பசியிலவர்களுக்கு கர்த்தர் திருப்தியாக்குவார். ஹல்லேலூயா. ஒடுக்கப்படுற கர்த்தர் நீதி செய்வார். ஹல்லேலூயா. பரதேசிக்கு கர்த்தர் காப்பாற்றுவார். மடங்கடிக்கப்படுற கர்த்தர் தூக்கி விடுவார். யார் ம மடங்கடிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தள்ளப்பட்டு கண்ணீரோடு இருக்கின்றார்கள், அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய கண்கள் அவர்கள் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. எங்கெல்லாம் யாரெல்லாம் ஒடுக்கப்படுறாங்களோ, புலம்புறாங்களோ, எனக்கு நீதி இல்லை, நீதி ஒடுக்கப்படுகிறது, நியாயம் ஒடுக்கப்படுகிறது, கர்த்தருடைய கண்கள் அப்படிப்பட்ட இடத்துல உள்ள பிள்ளைங்கள் மேலே நோக்கமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் திக்கற்ற பிள்ளையின் ஜெபத்துக்கு பதில் கொடார். ஹல்லேலூயா. எளியவர்களின் கண்ணீரை காண்கின்றார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் ஒரு இறங்கி அவர்கள் ஆத்துமாக்களை பட்டயத்துக்கும் பஞ்சத்துக்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தகப்பன் நம்ம கொண்டு அதனால் நம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பு. நீ நல்லவர் ராஜா. ஹல்லேலூயா. அப்பா நீ நல்லவர் அப்பா. எங்கள் ஜெபத்தை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க ராஜா. நன்றி அப்பா. எங்களுடைய எல்லாம் எங்க எங்க நீங்க கண்ணோக்கமா இருக்கீங்க. ஹல்லேலூயா. ஒரு த ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை அழுத உடனே அவங்க கண்ணு அந்த குழந்தை மேலே போகும். அந்த குழந்தைய எப்பொழுதுமே என்ன செய்வாங்க, கண்காணித்து கொண்டே இருப்பாங்க. ஒரு சிறு குழந்தை ஐந்து மாதம் ஒரு அந்த ஒரு வயது வரை மிக தீவிரமாக தாயோட பராமரிப்பையும் தாயோட கண்காணிப்புலையும் அவங்க கண்ணு வந்து பிள்ளை மேலே இருக்கும். பிள்ளை எதை கீழே விழுந்ததை சாப்பிட்றக்கூடாது, எதையா எடுத்து வாயில வச்சிடக்கூடாது. அந்த பிள்ளைக்கு எப்போ பசி வரும், எப்போ அதுக்கு மோஷன் போகும், எப்போ அது யூரின் போகும், எப்போ அதுக்கு திரும்ப பசி எடுக்கும், எப்போ தூங்கும், தூக்கத்துக்கு அழுகும் என்று அந்த தாய்க்கு தெரியும். அதே போல் நாம் அனைவருமே கர்த்தருடைய கரங்களை ஒரு சிறு குழந்தை போல, தாயின் பால் மறந்த குழந்தை போல நான் உங்கள் மடியில் நான் என்ன செய்கிறேன் ஆண்டவரே, நான் இளைப்பாறேன். ஹல்லேலூயா. அழகாக ஃபாதர் பாடினாங்க, பால் தாய் பால் மறந்த குழந்தை போல. ஹல்லேலூயா. தாய் மடியில் தவளைந்த ஒரு குழந்தை போல் அப்பா நான் உங்கள் மடியில் இருக்கின்றேன். ஹல்லேலூயா. ஸ்திரீயான் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் அந்த த ஸ்திரீயே வேலைக்கு செல்லும் போது, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களால வீட்டில் வைத்து பராமரிக்க முடியும், வீட்டில் கண்காணிக்க முடியும். ஆனால் அந்த பிள்ளைங்க வெளியே வேலைகளுக்கு, கல்லூரிகளுக்கு, ஸ்கூலுக்கு செல்லும் போது அங்கே அவங்களால கண்காணிக்க முடியாது. ஹல்லேலூயா. ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை தான் உலக மனிதர்களுடைய பாதுகாப்பு கண்காணிப்பு. ஆனால் கர்த்தருடைய கண்கள் என்னாலும் நம்ம மீது வைக்கப்பட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்ம எங்கு போனாலும் இதோ கர்த்தரின் போக்குவரத்தையும் நன்றாய் அறிந்திருக்கின்றார். அவர் நம்மை முற்புறத்திலும் பிற்புறத்திலும் இருக்கின்றார். ஹல்லேலூயா. நம்முடைய உட்கார்தலையும் நம்முடைய எழுந்திருக்கலையும் நன்றாய் அறிந்திருக்கின்றார். நம்முடைய நாவிலே சொல் பிறவாதற்கு முன்னே அதையெல்லாம் கர்த்தாவே நன்றாய் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகின்றீர். ஹல்லேலூயா. எத்தனை நல்ல தகப்பன் நம்முடைய நினைவுகள், நம்முடைய சொல், நம்முடைய உட்கார்தல், நம்முடைய எழுந்திருக்குதல். ஹல்லேலூயா. நம்ம வலதுபுறம் சாயும்போது இடதுபுறம் சாயும்போது வழி இதுதான், இது நடா என்று நம்ம பின்னாடி பேசிக்கொண்டே நம்ம கைட் பண்ணிக்கொண்டே வருகின்றார். ஹல்லேலூயா. நான் வானத்தில் சென்று நான் செட்டை எடுத்து உயர போனாலும் அங்கேயும் நீங்கள் இருக்கின்றீர். பாதாளத்துக்கு சென்று படுக்கப்படாலும் அங்கேயும் உடைய கரம் என்னை நடத்தும். நான் என் ஃபுல்லாக இருட்டில் போய் உட்கார்ந்தாலும் என்னை சுற்றி வெளிச்சம் வரக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு அங்கே உதவி செய்ய யாரும் இல்லை, எந்த உதவியும் இல்லை, எதுக்கும் எந்த வா வாய்ப்பும் இல்லாத அந்த சூழ்நிலையே கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். நான் இருளில் உட்கார்ந்து அவர் தான் என்னுடைய வெளிச்சம். ஹல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய வெளிச்சம், அவருடைய கண்கள் அங்கேயும் அவருடைய கண்கள் நம்ம மேலே நோக்கமாக இருக்கிறது. நாம நல்ல வாழ்க்கை வாழும்போது மாத்திரமல்ல, நம்ம குறைவுபட்டு பட்டினிப்பட்டு மனுஷங்க உலக மனுஷங்களால் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு கீழே விழும்போது, உதறி தள்ளும்போது, உங்கள் வாய்ப்புகள் பறிக்கப்படும் போது, உங்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படும் போது, நீங்கள் கதறுகின்ற அந்த குழந்தைய பசிக்கு எப்படி ஒரு கொத கல குழந்தை கதறுதோ, மான்கள் நீருடைய வாஞ்சது ஒரு கதறுது போல எதிரிகளால் ஒடுக்கப்பட்டு நான் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமா, நான் இப்படிதான் நான் உடாய்த்து போய் அலைய வேண்டுமா என்று நீங்கள் பல வெளியில கேட்கின்றீங்க. மான்கள் கதறுது போல என் ஆத்துமா மேல வாஞ்சையாக கவனமாக இருக்குது. ஆண்டு சொல்லாரு, அவர்தான் நம்பிக்கை. நீரே என்று சங்கீத சொல்கிறார் உடனே, நீரே என் நம்பிக்கை, உமக்காக என் ஆத்துமா காத்திருக்கும் வழியில் என் ரட்சிப்பு என் கண்மலையாக அவரிடத்திலிருந்து வரும். ஆத்துமா நீ ஏன் கலங்குற, அவர் ஏன் தேங்கி ஏன் தேங்கி தவங்கி போற, ஏன் தாகமா போற, ஏன் வடங்கி போற, அவரை நோக்கி காத்துரு. என் முகத்துக்கு ரட்சிப்பான அவர்கிட்ட உனக்கு விடுதலை இருக்கும். அவர்தான் கண்மலை, அவர்தான் கோட்டை, அவரே துருகம். ஹல்லேலூயா. உங்களுக்கு அவரிடமிருந்து ஒத்தாசை வரும். அவருடைய கண்கள் உங்களில் பதிக்கப்பட்டுள்ளது. ஹல்லேலூயா. உங்களுக்கு உதவி செய்ய நம்முடைய சகாயம் மனுஷங்க இடத்துல கிடையாது. நம்முடைய ரட்சிப்பு, நம்முடைய விடுதலையோ நம்முடைய உதவியோ மனுஷங்க ஒரு லெவல் செய்வாங்க. நான் உனக்காக உதவி செய்ய இருக்கிறேன், நான் உனக்காக உயிரை கொடுப்பேன், நான் எந்த சூழ்நிலையும் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லின்ற அநேகர் குறிப்பிட்ட சூழ்நிலை வரும்போது வியாதியோ வேதனையோ நம்மகிட்ட ஏதோ நஷ்டம் வந்து எல்லாமே நம்மகிட்ட போன பிற்பாடு அவங்களும் போயிடுவாங்க. அந்த பணத்தை போல அந்த சுகத்தை போல அவங்க நம்ம விட்டு போயிடுவாங்க. நம்ம இவங்க உதவி செய்வாங்க, இவங்க நமக்கு கடைசி இருப்பார் என்று எந்த உறவின் நாள் இந்த கடைசி நாள சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. தாய் தகப்பனுடைய உறவு அன்பு குறிப்பிட்ட எல்லை வரை, அதே போல சகோதரன் சகோதரி உறவு குறிப்பிட்ட எல்லை வரை, நண்பருடைய உதவி குறிப்பிட்ட எல்லை வரை. ஹல்லேலூயா. நம்முடைய கூட உள்ள நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் உறவு குறிப்பிட்ட எல்லை வரை. ஆனால் என்னாலும் தேவனுக்கு நமக்கு மேலான உறவு அன்பு அது நித்திய நித்திய காலமானது, அது மாறாதது. ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் நம்ம மீது பதிக்கப்பட்டு இருக்கிறது. எந்த சூழ்நிலையில் நம்ம எங்கே சென்றாலும், நம்ம எங்கே போனாலும், நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அவருடைய கண்கள் நம்ம மீது பதிக்கப்பட்டிருக்குது. ஹல்லேலூயா. அவர் நம்முடைய அவர் நம்மை அவர் என்னுடைய வலது வாசல் இருக்கபடி நான் அசைக்கப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. அவர் நம்முடைய காலை ஒரு நாளுமே தள்ளாட ஒட்டார். அவர் நம்மை கண்டு கொண்டே இருக்கின்றார். அவருடைய செவிகள் திறந்தே இருக்குது. இது உன்னை கூப்பிடுறதுக்கு முன்னே நான் உனக்கு பதில் கொடுப்பேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா.
ஆனால் யாருக்கு விரோதமாக ஆண்டவருடைய கரம் இருக்கிறது? தீமை செய்கிறவர்களுடைய பெயரை பூமியில் இராமல் அற்று போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. நன்மை செய்யும் போது உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாமல் நீங்கள் நற்கிரியை செய்யும்போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு நாள் நான் உன் பெயரை உனக்கு உன் நான் கீர்த்தி புகழ்ச்சியை உண்டாக்க செய்வேன். ஹல்லேலூயா. என்னை கனம் பண்ணுகிறீர்கள், நான் கனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. இஸ்ரவேலில் நான் உன்னில் மகிமைப்படுவேன். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் கனம் உண்டு, மகிமையுண்டு, புகழ்ச்சி உண்டு. இங்கு மாத்திரமல்ல, கர்த்தர் எல்லா சத்துருக்களை பார்க்க ஞானத்தை கொடுப்பார். எல்லா முதியோர்களை பார்க்கலும் ஞானிகளை பார்க்கலும் தானியேலை உயர்த்தினது போல நம்மையும் உயர்த்த நமக்கு ஞானம் கொடுப்பார். இந்த பூமியோடு நம்முடைய கிஃப்ட்டு, நம்முடைய நல்ல காரியம் ஈவு நமக்கு இங்கே முடிந்து போகிறது கிடையாது, இங்கேயும் கொடுப்பார். நித்திய ஜீவன் நமக்கு நிறைய நிறைய கிடைக்கும். அல்லேலூயா. அங்கு நிறைய நம்ம அதை சுதந்தரிப்போம், சவதரிப்போம். அல்லேலூயா. நம்ம நாம் செய்த ஒவ்வொரு கிரியைக்கும் அங்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. ஆனால் சத்தியத்தை எதிர்த்து நிற்கிறவங்க, சத்தியத்தை சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம சத்தியத்தை பொய்யினால் அடக்கி யாரெல்லாம் சத்தியத்துக்கு விரோதமாக இன்றைக்கு பேசுகிறாங்களோ, செய்கிறாங்களோ, ஆண்டு ஜனங்களுக்கு எதிராக செய்கிறாங்களோ, அப்படிப்பட்டவனுடைய பெயரையே இந்த பூமியிலே இராதபடி துன்மார்க்கனை உற்று விசாரித்தான் அவன் இல்லை, அவன் அவன் இருந்த ஸ்தானம் இனி அதை அறியாது. துன்மார்க்கமாக செய்து பரிசுத்த ஸ்தலத்திலே நடந்த மனிதர்கள் அங்கு அந்த நகரத்தை அடக்கம் பண்ணப்படுவதை நம்ம கண்டேன் என்று பிரசங்க நீதிமொழி பிரசங்கி சொல்கின்றார். ஹல்லேலூயா. சாலமன் அதே போல அப்படிப்பட்டவர்களுடைய பெயர் குறிப்பிட்ட காலம் வரை நிலைத்திருக்காது. நல்லது செய்கிறவங்க பல தலைவர்களை இன்று நூற்றாண்டு கடந்து நாம் இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கின்றோம். இவர்கள் அன்றைக்கு ஏழைகளுக்கு அப்படி செய்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அன்றைக்கு அப்படி செய்தார், சிறு குழந்தைக்கு கல்வி கொடுத்தார். அல்லேலூயா. அதே போல் அந்த பென்னிக்கு அவர் டேம் கட்டி மிக மிகப்பெரிய இன்று அந்த அணைக்கட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி மிஷினரிகள் மிஷினரிகள் நிறைய ஸ்கூல்ஸ் கட்டினாங்க, நிறைய காலேஜஸ் கட்டினாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டினாங்க, கல்வி, மருத்துவம், வசதி, சுகாதாரத்தை கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. இன்றும் அவங்களுடைய பெயர் நிலைக்கப்பட்டு இருக்கிறது. எத்தனையோ மிஷினரிகள் வந்து நம்ம இந்த தேசத்தை தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அவங்க மிகப்பெரிய செல்வந்தர்களாக சீமான்களாக வாழ்ந்த போதிலும் அவங்க இந்த பூமிக்கு வந்து இந்திய தேசம் இருள் நிறைந்த படிப்பறிவில்லாத ஒரு முன்னேற்றம் இல்லாத நம்முடைய இந்திய மக்களை நேசித்து ஆண்டு அன்பை எடுத்து சொல்லி நம்மை மனிதர்களாக மாற்றி காட்டு மிராண்டிகள் போல் வாழ்ந்த நம்மை மாற்றி உடை நல்ல உடை கொடுக்க செய்து ஒரு நூறு வருஷம் எண்பது வருஷம் முன்னாடி தான் நமக்கு இப் இப்பொழுது உள்ள மாதிரி நாகரிகமாக உடை அணிய தெரியாது. ஆனால் நாகரிகமாக மாற்றினார்கள். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பெயர்கள் இன்று பறைசாற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அல்லேலூயா. எத்தனையோ அரசியல் தலைவர்களை ஆண்டு ஏற்பட்ட நல்ல நல்ல தலைவர்கள். அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களுடைய பெயர் அவங்களுடைய சந்த சந்தையாக அது விளங்கும். ஆனால் தீமை செய்கின்ற பெயர் அந்த சந்ததியோடு அவங்க அந்த வாழ்ந்த நாட்களோடு கூட அது முடிந்து போகும். அவங்க பெயர் கூட பூமியில இராதபடியே கர்த்தர் அவர்களை அற்று போக பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கும். ஹல்லேலூயா. அவர்களை அழித்து போட, அவர்களுக்கு தீமை செய்ய கர்த்தருடைய கண்கள் நல்லது செய்கின்ற அவருடைய பயந்து நிற்கின்ற கிருபைக்கு காத்திருக்கின்ற பிள்ளைங்கள் மேல எவ்வளவுக்கு எவ்வளவு நோக்கமாக இருக்குதோ அதே போல தீமை செய்கின்றவருடைய பெயரையும் அற்றுப்போக பண்ண. ஹல்லேலூயா. கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கின்றார். ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நீ என்னை நோக்கி கூப்பிடும்போது நான் உனக்கு அறியாதும் எட்டாததுமான பெரிய காரியங்கள் நான் உனக்கு அறிவிப்பேன். ஹல்லேலூயா. அவரை நோக்கி நாம் கூப்பிட கூப்பிட நாம் எட்டாத உயரங்களை அறியாத பாதையிலே அவர் நம்மை கொண்டு செல்லுவார். ஹல்லேலூயா. நாம் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு நம்முடைய எல்லா உபத்திரங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா இடுக்கங்களையும் நம்மை நீங்களாக்கி விடுவிக்கின்றார். ஹல்லேலூயா. உபத்திரப்பட்ட உபத்திரத்தை அவர் அற்பமா எண்ணாதார். உலக மனுஷங்க நினைப்பாங்க, இவனுக்கு வேற வேலையே இல்லை, இவனுக்கு வேற வேலையே இல்லை, எப்பொழுதுமே உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க ஆஹ் என்று நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க. ஆண்டவர் உங்களுடைய வியாதியை சுகமாக்கார், உங்களுக்கு பிரச்சனையா கர்த்தர் உங்களை மாற்றுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு பின்னா பேசுன்னு என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கு வே வேற வேலையே கிடையாது, எப்போ பாரு பிரச்சனை பிரச்சனை சொல்றாங்க என்று நம்மளை குறித்து இன்னும் நாலு பேர்கிட்ட பரியாசம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மனதுடைய தேவன் அவர் கடவுள் நம்முடைய தகப்பனாக ஏ இயேசு கிறிஸ்து கிடையாது. அவர் உபத்திரப்பட்ட உபத்திர ஒரு நாளுமே அற்பமா என்ன மாட்டார், அதை அருவருக்க மாட்டார். ஹல்லேலூயா. உலக மனுஷங்க அருவருப்பாங்க. ஏதோ ஒரு கடன் சொல்லி ஒரு முறை ரெண்டு முறை நம்ம கேட்டால் கூட ஒரு வேளை கொடுக்கலாம். ஆனால் மூன்று முறை நான்கு முறை திரும்ப திரும்ப சென்று கேட்கும் பொழுது அவங்கள வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் அவங்கள அவமதிப்பாங்க, கேலி பேச்சு பேசுவாங்க, அவங்களுக்கு அவங்கள இர்ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஹல்லேலூயா. தரக்குறைவாக நடத்துவாங்க. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இல்லை, அருவருக்க மாட்டார். ஹல்லேலூயா. அற்பமா எண்ண மாட்டார், தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்க மாட்டார். ஹல்லேலூயா. அவர் ஒருபோதும் நம்முடைய முகத்தை எத்தனை முறை உதவி கேட்டாலும் எத்தனை முறை ஜெபித்தாலும் ஒரு பிரச்சனைக்கு தான் நிறைய மனுஷங்க எங்களுக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வரும்போது ஜெபிக்கும் பொழுது இந்த பிரச்சனை சொல்லுவாங்க. அப் அப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன், நீங்கள் நல்ல விசுவாச வார்த்தைகளை அறிக்கைச்சிங்க, விசுவாசமாக பேசுங்க, நீங்கள் பைபிள் வாசிங்க, நல்லா ஜெபிங்க, அந்த வார்த்தையை எடுத்து பேசுங்க, அந்த குறைவுகளை பேசுங்க என்று பிரதர் சொல்லுவாங்க. அது அவங்க ஆனால் திரும்ப திரும்ப என்ன செய்வாங்க, அதே பிரச்சனையை அவங்க திரும்ப திரும்ப ஒரே பிரச்சனையை திரும்ப திரும்ப எப்போ ஃபோன் பண்ணால் அதே பிரச்சனையை அவங்க ஜெபிக்கிறதுக்கு நேரம் கொடுக்காம ஜெபம் பண்ணால் இவங்கள்ட்ட ஃபோன் பண்ணால் போதும் அப்படியான ஒரு மைண்ட் செட்டு.
ஜெபிக்க செய்யலாம் பிறரிடம், ஆனால் நீங்கள் விசுவாச வார்த்தை அறிக்கை செய்யும்போது தான் கர்த்தர் அதை அதில் கிரியை செய்ய முடியும். அல்லேலூயா. எப்பொழுது கூப்பிட்டாலும் அல்லேலூயா அவர் தன்னுடைய முகத்தை மறைக்க மாட்டார். அல்லேலூயா. நீங்கள் எத்தனை பிரச்சனை எத்தனை வருஷம் நீங்கள் ஜெபித்தாலும் ஆண்டவர் அதை அசட்டை பண்ண மாட்டார். அல்லேலூயா. உலக மனுஷங்க ஒரு அசட்டை பண்ண, ஆனால் கர்த்தர் உங்களுடைய உங்களை ஒரு நாளுமே அசட்டை பண்ண மாட்டார். தமிழ் ஒரு ஜனங்களையும் கர்த்தர் புறம்பே தள்ளுவது இல்லை. அல்லேலூயா. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் விசுவாசம் என்னும் கேடத்தை நம்ம என்ன செய்யணும்? பிடிக்க வேண்டும். பொல்லாங்க எய்யும் எல்லா அக்னி ஆஸ்திரங்களையும் எரித்து போட அந்த விசுவாசம் என்ன கேடகம் உங்க கையில இருக்க வேண்டும். கடைசி காலங்களில் மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொன்னார். ஏன்னா அந்த கடைசி காலங்கள் அவ்வளோ கொடிய காலங்கள். மனுஷங்க தற்பிரியராக, பணப்பிரியராக, வீம்புக்காரராக, துணிகரமாக பாவத்தை செய்கிறவங்களாக, தாய் தகப்பனுக்கு அடங்காதவங்களாக, துரோகிகளாக, இருமா புல்லுகளாக, பணாசை நிறைந்து சத்தியத்தை விலைக்குவாங்க, சத்தியத்தை பொய் அடக்குவாங்க, அநியாயத்தினால பொய் பேசுகிறாங்க, நல்லோரே பகை கேட்பாங்க, பரிசுத்தமே இருக்காது, ஒரு சுபாவம் அன்பு இல்லாமல் மிருக குணமாக, இப்படிப்பட்ட சூழ்நிலையில விசுவாசத்தோடு ஆண்டவர் சார்ந்து வாழ்றது என்பது நமக்கு கடினமான சூழ்நிலை தான். ஆனாலும் நாம் நம்முடைய கையிலே ஆண்டவர் நமக்கு வேத புத்தகத்தை கொடுத்துள்ளார். அதில் விசுவாச வார்த்தைகளை, இந்த விசுவாச வார்த்தையானது இந்த வேதமானது எக்காலத்துக்கு பொருந்தும். அவர் என்ன எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பார். என்னுடைய ப்ரெசன்ட்லேயும் பாதுகாப்பார், என்னுடைய ஃப்யூச்சர்லேயும் பாதுகாப்பார், என்னுடைய பாஸ்டில் பாதுகாத்தார். இல்லையா? அந்த வார்த்தை என்னோடு கூட இருந்தது. பகலில் வெயில் என்னை தாக்காது. இந்த ரொம்ப வெயில் வெயில் எல்லாருமே புலம்புறாங்க. இந்த வார்த்தை நம்ம அறிக்கை செய்யும்பொழுது பரலோகத்தில் காணப்படுகின்ற அந்த கிளைமேட் நமக்கு உண்டாகும். அல்லேலூயா. பரலோகத்தில் குளிர்ச்சியான கிளைமேட் காணப்படுகிறது. எப்படி ஆதாம் இந்த பூமியில ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் பகலின் குளிர்ச்சியான வேலை, பகலில் எப்படி அப்படி குளிர்ச்சியான வேலை வரும் யோசித்து பாருங்க. பகலில் வந்து சூரிய வெயில் தான் இருக்கும். ஆனால் வார்த்தை என்ன போடப்பட்டது? அவன் பாவம் பண்ணுறதுக்கு முன்னாடி பகலில் குளிர்ச்சியான வேலை, ஒரு உஷ்ணமான வேலை என்று வேதம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு கிடைக்கணும். அது விசுவாசிக்கும் பொழுது பரலோகத்தின் கிளைமேட் எங்களுக்கு கிடைக்கட்டும். எந்த வெயில் எங்களை சேதப்படுத்தாது. இரவில நினைவு மூலமாக, நட்சத்திரங்கள் மூலமாக, எரிக்கற்கள் விண்கற்கள் மூலமாக வருகின்ற எந்த தீங்குக்கும் எங்களை சேதப்பட்டாது. வருகின்ற நாட்கள் அப்படிப்பட்ட வானத்திலிருந்து பல தீமைகள் நடக்கலாம். எந்த சூழ்நிலை மாற்றங்கள் வரலாம். நேற்று கூட துபாய், சவுதி அரேபியா அங்கே பயங்கரமான வெள்ளம், புயல், எழுபத்தாறு வருடங்கள் நடக்காத அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பயங்கரம் நடந்துட்டு இருக்கு. கர்த்தர் நமக்காக ஜெபிப்போம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட எல்லா சேதத்துக்கும் நம்மை பாதுகாப்பார். அவன் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது தம் முகத்தை மறைக்காமல் ஹல்லேலூயா அவனுக்கு உத்தரவு அருள் செய்வாராம். அவர் கூப்பிடும் போதே, நம்ம கூப்பிடும்போது அவர் நமக்கு இறங்கி நம்ம பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. மறு உத்தரவு உடனே கொடுப்பார். கர்த்தருமே உன் பாரத்தை வைத்துட்டு அவர் உன்னை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. அவர் உன்னை நீதிமான ஒரு நாளுமே தள்ளாட ஓட்டார். வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்க அன்பு மகனே மகளே, இன்று கர்த்தரண்டை வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக இளைப்பாறுதல் தரும். அல்லேலூயா. என் பிரசன்னம் உன்னை பாதுகாக்கும். உன்னுடைய நீதி, நீ செய்த கர்த்தருக்கென்று செய்த நீதி உன் முன்னே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஹல்லேலூயா. அவர் உங்களை பாதுகாப்பார். உங்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் உங்களை நீங்களாக்கி ஆஹ் விடுவிப்பார், உங்களை பாதுகாப்பார். நீங்க ஆண்டவரை வார்த்தை விசுவாசிங்க, ஆண்டவரை நம்புங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் யாருக்கு மிக சமீபமாக இருக்கின்றார் என்றால் நொறுக்கப்பட்ட இருதயம் உள்ளவங்கள். ஹல்லேலூயா. நறுங்குண்ட ஆவியர்களை ஒரு மொழிபெயர்ப்பு இப்படியாக சொல்லப்படுது. இந்த நறுங்குண்ட ஆவி என்றால் தான் செய்த பாவத்தை, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஆனால் தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டிருக்கின்றோ இரக்கம் வருவான். நான் செய்தது பாவம், நான் செய்தது குற்றம் என்று உணர்ந்து அதற்காக மனஸ்தாபப்படுகின்ற ரட்சிப்பு அடையிறதுக்காக ஒரு துக்கம் நமக்கு ஒரு ரட்சிப்புக்கு ஏற்ற துக்கம் என்று சொல்லுவாங்க. உலக பிரகாரமான துக்கம் உண்டு, லௌகிக துக்கம், அது மரணத்துக்கு வழிவகுக்கும். ஆனால் ரட்சிக்கப்படுவதற்கு ஏற்ற துக்கம், செய்த பாவம் குற்றம் என்பதை உணருங்க அந்த அந்த மனது, அதுதான் ந நறுங்குண்ட இருதயம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களே கர்த்தர் நினைச்சாரா பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து ரட்சிப்பார், விடுதலை செய்வார். ஹல்லேலூயா. நீங்க நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுப்பார். எப்படி எசேக்கியா ராஜா அந்த வியாதியில அவருக்கு ரெண்டா சான்ஸே இல்லை, அவருக்கு எந்த வித வாய்ப்பும் இல்லை, எந்த மருத்துவ வசதியில எல்லாம் கைவிட்டாங்க. அவர் ரொம்ப புலம்பி அழுகின்றார். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக எத்தனை உண்மையாக நான் உத்தமமாக வாழ்ந்தேன், நீங்கள் என்னுடைய நன்மையை உண்மையை நினைத்தில்லைங்க, இனி நான் வாழ மாட்டேன், ஐயோ நான் மரிக்க போறேன் என்று அவர் புலம்பி அழும்போது ஆண்டவர்கிட்ட கதறும் போது ஏசாயா தீர்க்கதரிசி சென்று சொல்கின்றார், நீங்கள் மரிச்சு போவீங்க, உங்கள் வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்துங்க என்று சொல்லிட்டு அவர் வீட்டு முற்றத்தை கூட தாண்டி போகல. அதற்குள்ள ஆண்டுடைய வார்த்தை வருது, நீ போய் திரும்ப சொல்லி என் என் குமாரன் ஏசேக்கியா பிழைப்பான், நான் அவனுடைய ஆயுசுல நான் பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுக்க, அந்த கேன்சருக்கு இந்த வைத்தியத்தை செய் என்று அவர் சொல்யூஷனே கொடுக்கின்றார். இல்லையா? நல்ல தகப்பன், நல்ல மருத்துவர், நல்ல நேசர், நல்ல தோழர், நல்ல கார்டியன் நமக்கு இருக்கின்றார். அல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆஹ் சொன்னபடி ஏசேக்கியா, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன். நான் முதல்ல நீ வடி வடிக்கின்ற கண்ணீரை, நீ பண்ற ஜெபத்தை, அழுது கொண்டே நீ பண்ணுகிற ஜெபத்தை நான் கேட்டேன். நான் கண்ணீரை கண்டு நான் உன்னை குணமாக்கணும். அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்டு நான் உன்னை குணமாக்கணும். உடனடியாக வருது. அல்லேலூயா. அவர் கேட்டுட்டு பார்க்காரு, உடனடியாக ஒரு சொல்யூஷன், உடனடியாக ஒரு ரிசல்ட், ஒரு விடுதலை ஹல்லேலூயா வருகிறது. ஹல்லேலூயா. நீதிமானுக்கு ஒரு எத்தனை துன்பங்கள் அநேகம் வந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களை விடுவிப்பார். நீங்கள் நொறுக்கப்பட்ட உடைக்கப்பட்ட வேளையிலே ஆண்டவருக்கு இப்பொழுது சமீபமாக இருக்கின்றங்க. எந்த வேலையெல்லாம் எனக்கு யாரும் இல்லை, எனக்கு உதவி யாரும் இல்லை, என் கூக்குரலை கேட்க யாரும் இல்லை, என் புலம்பலை கேட்க யாரும் இல்லை என்று எப்பொழுது சொல்கின்றீர்களோ அப்பொழுது நீங்கள் கர்த்தருக்கு பக்கத்தில் போறீங்க. ஹல்லேலூயா. உலகத்தை எல்லாம் எனக்கு இருக்காங்க, எல்லாம் எனக்கு இருக்குன்னு சொல்றவங்க பக்கத்தை இயேசு நிற்க மாட்டாங்க. யாருமே இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு நீங்கள் தான் பாப்பா, நீங்கள் தான் அப்பா அம்மா என்று யாரெல்லாம் நீங்கள் மாத்திரம் எனக்கு என்று சொல்லும் போது அப்படிப்பட்ட பிள்ளைங்களை கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க தேடி வந்து உதவி செய்வார். ஹல்லேலூயா. நொறுக்கப்பட்ட உள்ளங்களுக்கும் கர்த்தர் மிக சமீபமாக வந்து நின்று உதவி செய்வார். ஹல்லேலூயா. நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு கைவிடப்பட்டு கண்ணீரோடு நீங்கள் விதைக்கும் பொழுது கம்பீரமாக இருக்க உதவி செய்வார். ஆகார கண்ணீர் கண்ட கர்த்தர் உதவி செய்தார். அன்னாள் கண்ணீரை கண்ட கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. எஸ்தருடைய கண்ணீரை கண்ட உபவாச கண்ட கர்த்தர் அன்றைக்கு தேசத்துல பெரும் மாறுதலை கொண்டு வந்து கட்டிட்டார். அதே போல் இன்றைக்கு முழங்கால முடக்கின திறப்பில் என்று ஜெபிக்கிற அந்த பிள்ளைங்களோட ஜெபத்தை ஒரு நாளும் ஆண்டு அற்பமாக விட மாட்டார். ஹல்லேலூயா. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எல்லாவற்றிலிருந்து அவர் உங்களை விடுவிப்பார். நொறுக்கப்பட்ட உங்கள் ஜெபத்தை கேட்பார். ஹல்லேலூயா. நறுங்குண்ட உங்களுடைய ஆவியா கர்த்தர் ரட்சிப்பார். நீங்க விசுவாசமாக வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்கள். இந்த வேத கர்த்தர் என்னை ஒரு நாள் வெட்கப்பட விட மாட்டார். என் ஜனங்கள் ஒரு நாளுமே வெட்கப்பட்டு போவது இல்லை. ஹல்லேலூயா. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். நீங்க சொல்ல வேண்டும், நான் நன்மையினால் திருப்தி ஆவேன். ஹல்லேலூயா. அவர் உன்னுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்தார், உன் எல்லா நோய்களையும் குணமாக்கினார். ஹல்லேலூயா. உன்னுடைய வாழ இது கழுகு சவனாய் கழுகு போல உன்னுடைய திரும்ப இது இளம் இது உனக்கு வந்தது. ஹல்லேலூயா. அவர் நன்மையினால் உங்களை முடிசூட்டினார், இரக்கங்களால் முடிசூட்டினார். ஹல்லேலூயா. நன்மை கிருபையும் தொடர செய்கின்றார். ஹல்லேலூயா. அதை நீங்க திரும்ப திரும்ப சொல்ல, நன்மை கிருபை மாத்திரம் என்னை தொடரும். ஹல்லேலூயா. நான் கர்த்தர் வீட்டை நினைத்தனாலே நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. என் வாழ்நாளெல்லாம் நான் எருசலேம் வாழ்வை காண்பேன். ஹல்லேலூயா. அவர் என்னுடைய அக்கிரமங்களை மன்னித்தார், என்னுடைய பாவத்தை மூடினார், என்னுடைய எல்லா பாவத்தை மூடி என்னுடைய அக்கிரமத்தை எண்ணவில்லை. ஹல்லேலூயா. என்னுடைய பாவத்தை அவர் மன்னித்தார், என் அக்கிரமத்துக்கு வர தண்டனையை அவர் தீட்டார் என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க. அற்பத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சோர்ந்து போகாதிருங்கள். சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமா உங்கள் பத ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். ஜெபிப்போமா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உம்மை உயர்த்துகிறோம். ரீகா பாலா நீர் எத்தனை நல்லவர். ஸ்தோத்திரம். நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தை புறம்பே தள்ளாத தேவன் அப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, மன்னிப்பதில் தயப்பெருத்தவரே, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கூப்பிடுகிற யாவருக்கும் அருகில் இருப்பவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த நாள்ல எங்களோடு இணைந்து வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் மாற்றி தேற்றுங்கப்பா. தொடர்ந்து இந்த வார்த்தைகளை, விசுவாச வார்த்தைகளை தொடர்ந்து பேச கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க. ஓ ரா கா பா லா ஃபா ரா ஷா தா ரா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும், ஆசீர்வதிக்கிறோம். நன்மை நான் நிரப்புங்கப்பா. நன்மை கிருபையும் தொடரட்டும். மகிமை இறங்கட்டும். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள மகிமை இறங்கட்டும். செயல்படாத உறுப்புகள் செயல்படட்டும். சரீரத்தில் இருக்கிற எல்லா அலர்ஜி ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம் மாறிக்கொண்டு இருக்கிறது. வியாதி படுக்கைகள் மாறிக்கொண்டு இருக்கிறது. கண்கள்ல இருக்கிற பிரச்சனைகள் மாறிக்கொண்டு இருக்கிறது. காலில் இருக்கிற பலவீனங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறது. வயிற்றில் இருக்கிற பிரச்சனைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. ரா கா பா லா ஃபோ ரா ஷா தா ரா கா பா ரி கா பா ரா து ரா பா ஷபா ரேகாபாலா. வேடையில இருக்கிற பிரச்சனைகள் மாறிக்கொண்டு இருக்கிறது. மகிமை இறங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை பாய்கிறது. கிறிஸ்துவின் ஜீவன் பாய்கிறது. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் பேரை பெருமைப்படுத்துகிறார். சமாதான நதி பாய்கிறது. எந்தெந்த வீடுகளுக்குள்ள சமாதானம் இல்லையோ, ஒரே சண்டை, எங்களுக்கு நிம்மதியே இல்லைன்னு தவித்து போயிருக்கிறீர்களா? கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு சமாதான பிரபுவாகி அவர் உங்கள் இருதயத்துல ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். இந்த சமாதானத்தை ஒருவனும் உங்களிடத்தில் இருந்து எடுத்து போட முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. கொடா கொடிய பெருகட்டும், வருமானங்கள் பெருகட்டும், தொழில விருத்தி உண்டாகட்டும் அப்பா. விருத்தி உண்டாதபடிக்கு செய்யப்பட்ட எல்லா மாந்திரிக கிரியையெல்லாம் எரியட்டும். வயிற்று புண்கள், வயிற்று சம்பந்தமான எல்லா பிரச்சனைகள், வயிற்றோட்டங்கள் எல்லாம் மாறி போட்டு எல்லாம் புதுசாக, லிவர், லங்ஸ் எல்லாம் புதுசாகட்டும், எல்லாம் புதுசாகட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க எல்லா மாந்திரிக கிரியைகள் எரியட்டும். தொடர்ந்து உங்க பிரசன்னத்தினால் நிரப்புங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். எல்லையில புதிய காரியங்கள் நடக்கட்டும். திருமண காரியங்கள் கைகூடி வரட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.